வணக்கம் மக்களே.
வணக்கம்.
அம்மா இன்னைக்கு வந்து ஃபீவர் உள்ளவங்களுக்குலாம், ஜுரம் வரவங்களுக்குலாம் ஒரு கஞ்சி கொடுப்பாங்க இல்லையா, ஒரு சூப் மாதிரி தண்ணி மாதிரி எல்லாமே அதுல இருக்கு. எப்படி வேணாலும் செஞ்சு கொடுக்கலாம். அதை இன்னைக்கு நம்ம செய்யலாம். அது எப்படி செய்யலாம்னு பாத்திரலாம். அது என்னன்னா barley அரிசி இருக்கு இல்லையா, அது சிறுதானியத்தோட சேர்ந்ததுதான். அதுல வந்து இப்போ சால்விக்கு கொஞ்சம் ஃபீவர் வந்துச்சு. சரி எல்லாரும் சேர்ந்து கஞ்சி குடிப்போம், சூப்பு குடிப்போம் அப்படின்ட்டு அவனுக்கு அது சூப்பு மாதிரி சொல்லணும், அப்பதான் அவன் ஒழுங்கா குடிப்பான். நமக்கு கஞ்சி மாதிரி, ஏன்னா பார்லியை வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதனால இந்த பார்லியை கஞ்சியை எப்படி செய்யலாம் அப்படின்றத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணிக்கிறோங்க, ஒரு லைக் போட்டுருங்க, மறந்துடாதீங்க, லைக் போட்டுருங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஓகே.
இதான் பார்லி. இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம ஒரு டம்ளர் இது மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் செவந்து வர அளவுக்கு வறுத்தோம்னா வாசமா நல்லா இருக்கும். அது சாப்பிட்றதுக்கு குழந்தைங்களும் ஒழுங்கா சாப்பிட்ருவாங்க. இப்ப வந்து நம்ம வீட்டில் நம்ம சால்விக்கு தான் ஃபீவர் வந்துச்சு, நல்லா ஆயிடுச்சு. இருந்தாலும் இந்த கஞ்சி கொடுத்தா எனர்ஜியா இருக்கும். இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு, கலர் மாதிரி கொஞ்சம் வாசம் வந்துருச்சு. இப்போ நம்ம இதை ஆற வச்சுக்கலாம். இதை நல்லா பவுடர் பண்ணிட்டு வந்துடலாம். பவுடர்னா ரவை பதத்துக்கு எடுத்தா கூட பரவாயில்ல, கஞ்சி போட தானே. காய் வெஜிடபிள்லாம் போட்டு கஞ்சி போடும்போது அது நல்லா சேர்ந்து வேகும். ரவை பதத்துக்கு அரைச்சிடலாம். இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி இருக்கணும் கொர கொரன்னு. இப்போ வேக வைக்க ஆரம்பிச்சிடலாம். எல்லா வெஜிடபிளும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம பட்டாணி என்ன வேணாலும் போட்டுக்கலாம். பட்டாணி இருக்குது, கேரட் துருவி வச்சுருக்கோம், ஸ்ப்ரிங் ஆனியன், கொத்தமல்லி, இங்கே பூண்டு, வெங்காயம், சின்ன வெங்காயம் இது போட்டுட்டா நல்லா உடம்புக்கு ஹெல்த்தியாக இருக்கும் எல்லாமே. இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு பட்டர் போட்டுக்கலாம். கடாய் காஞ்சு, குக்கர் காஞ்சிருச்சு. ஒரு டம்ளர் எடுத்தோம்ல பார்லி, அரைச்ச பிறகு ரவை மாதிரி அரைச்ச பிறகு 1.5 டம்ளர் வந்துருச்சு பவுட்ரு. நம்ம இந்த ஒரு டம்ளரை இங்கே ஒரு தண்ணி வச்சிருக்கிறேன், தண்ணியில் போட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம் முதல்ல. இப்போ அது உள்ளே போடும்போது கொஞ்சம் கட்டி கிட்டியே ஆயிடக்கூடாதுல்ல, அதை நம்ம தேடி பிடிச்சி கரைக்க முடியாது. அதனால இப்போ அதை நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். கரைச்சி ரெடியாக வச்சுக்கலாம். இதெல்லாம் வதக்கி எடுக்கிறதுக்குள்ள இது இப்படியே இருக்கட்டும். இதை அப்படியே அதில் சேர்த்துக்கிற வேண்டியதான். நம்ம பட்டர் நல்லா உருகிடுச்சு, காஞ்சிருச்சு. இதை சீரகம் போட்டுக்கலாம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. உடம்புக்கு இந்த சீரகம் நம்ம உடம்ப கிளியர் பண்ணிடும், நல்லா சுத்தம் பண்ணும். சீரகம் அகம் இல்லையா, சீர் அகம் அப்படின்வாங்கல்ல. அகம்னா நம்ம உடம்பு முகம் எல்லாம் சேர்ந்தது, எல்லாத்துக்கும் வந்து நல்லது உடம்புக்கு இல்லையா. அதனால முதல்ல அதை சேர்த்துருவோம். நல்லா அது வறுபடட்டும். அதோட நம்ம பூண்டு கட் பண்ணி வச்சிருக்கோம், அதுவும் சேர்த்துக்கலாம். ஒரு 10 பல் பூண்டை பொடியாக நறுக்கி கட் பண்ணியாச்சு. நல்லா வதங்கட்டும். அதில் எண்ணெயும் சேர்த்துக்கிறோங்க. பட்டர் வேணான்னா எண்ணெயும் சேர்த்துக்கிறலாம். சும்மா ஒரு வாசத்துக்காக தான். அந்த வாசம் வந்து பிடிக்கலன்னு சொல்லாம சாப்பிடுவாங்கல்ல, அதனால நான் வந்து கஞ்சியா தான் போடுறதுக்கு வந்திருக்கிறேன். ஆனா நம்ம வீட்டுல உள்ளவங்களாம் இல்ல, கஞ்சின்னு சொன்னா பிடிக்காது. அப்ப நம்ம மாத்தி சொல்லிடுவோம், சூப்பு வச்சிருக்கோம், பார்லி சூப்பு குடிச்சிடலாம்ப்பா, வெஜிடபிளோட இருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துடலாம். எல்லாரும் அதே மாதிரி செஞ்சு கொடுங்க. நிறைய பேர் இருக்காங்க சாப்பிட மாட்டேன்னு சொல்றவங்களாம்.
இப்போ அப்படியே வெங்காயத்தை சேர்த்துடலாம். அதுவும் சேர்ந்து இந்த பட்டரோட வதங்கட்டும். நல்லா சிம்லேயே வச்சு, மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கணும் எல்லாத்தையும். மீதி அரை டம்ளர் இருக்குது. இதை வந்து இன்னொரு தடவை மறுபடியும் ஒரு நாளைக்கு ஒரு 3 நாளைக்கு தொடர்ந்து செஞ்சு கொடுக்கணும். இந்த மாதிரி ஃபீவராக இருக்கிறவங்களுக்கு, இந்த மாசமாக இருக்கிறவங்க கால் வீங்கி போயிடும்ல, அவங்களுக்கு கூட வந்து இதெல்லாம் செஞ்சு கொடுக்கறது ரொம்ப நல்லது. நீரெல்லாம் எடுத்துரும், கெட்ட நீரெல்லாம் எடுத்துரும் இது. அதுக்கு தான் இதை கொடுக்கறது. அதே மாதிரி ஃபீவர் வரவங்களுக்கும் உள்ளுக்குள்ள கெட்ட நீர்லாம் இருக்கும் இல்லையா, தலை வலிக்குதுன்னுவாங்க, நீ காது வலிக்குதுன்னுவாங்க. அதுக்கெல்லாம் இது மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்டுச்சுன்னா அந்த எல்லாம் நீரெல்லாம் கெட்ட நீரெல்லாம் போய் நல்ல உடம்பு ஹெல்த்தியாக இருக்கும், அப்படியே ரிலீஃபாக இருக்கும். இப்போ இதோட கேரட் போட்டுக்கலாம். திருவுன கேரட், ஒரே ஒரு கேரட் தான் இது. ஒரு கேரட் திருவுனால ஒரு பவுல் வந்துடுது. எல்லாத்தையும் இதையும் போட்டு வதக்கி எடுத்துடலாம். அப்படியே பட்டாணியும் சேர்த்துடலாம். பீன்ஸ் நான் போடலை, பீன்ஸ் இல்லை இப்போது. பீன்ஸும் இருந்தால் போட்டுடலாம். பீன்ஸு, காலிஃப்ளவரு, உருளைக்கிழங்கு எது வேணாலும் போடலாம். நமக்கு கொஞ்சமாக போட்டுக்கலாம், ஏன்னா ரொம்ப இருந்தாலும் சாப்பிட இஷ்டம் வராது நம்ம வீட்டில் ஆளுங்களுக்கெல்லாம். அதனால் கொஞ்சமாக சேர்த்து அழகாக செஞ்சு கொடுத்துடலாம். நம்ம கரைச்சி வச்சிருக்கிற இந்த பார்லியை கரைச்சி ரவை மாதிரி பொடி பண்ணியிருக்கோம்ல, அதை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 3 டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அது நல்லா வெந்து வரட்டும். குக்கர் போட்டு மூடுறோம் இல்லையா, ஒரு டம்ளர் ரவை போகுது பார்லி போட்டிருக்கோம். ஒரு 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா வெந்து வரும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஒரு ஸ்பூன் போடுறேன். நல்லா கலந்து விட்டுறலாம் உப்பு போட்டு. இது நல்லா இப்போ வேகட்டும். வெந்து எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். நல்லா கொதி வருது. நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்துச்சு, அதுவும் சேர்த்துக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும் எல்லாமே. இப்போ நல்லா மூடிக்கலாம். விசிலாம் போட்டுடலாம். இது வந்து ஒரு 3 விசில் 4 விசில் வரட்டும். 4 விசில் வந்தால் கூட நல்லா இருக்கும். கஞ்சி நல்லா வெந்து இருக்கும். ஏன்னா பார்லி வேக லேட் ஆகும். ஒரு சிலர் அந்த ஒரு நாள் ஃபுல்லாக வேக விடுவாங்க. இந்த அடுப்பில் வேக விடுறவங்கலாம் ஒரு நாள் ஃபுல்லாக வேக விடுவாங்க. வேக விட்டு வேக விட்டு அந்த தண்ணியை எடுத்து எடுத்து டெய்லி இந்த நாள் ஒரு 3 நாள் தடவை கொடுப்பாங்க. தண்ணியை குடிச்சாதான் அந்த உடம்புல இருக்கிற கெட்ட நீர்லாம் போகும் அப்படின்னு எல்லாருக்குமே, இந்த மாசமா இருக்கிறவங்களுக்கு, கால் வீக்கமா இருக்கிறவங்களுக்கு, சாதாரணமாகவே ஜுரம் வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்கலாம். இதை ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் இது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்க்கறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஓப்பன் பண்ணிடலாம்.
சூப்பர்.
கஞ்சி செம்மையா இருக்குது.
வெந்துருச்சா?
குக்கரில் போட்டால் சூப்பராக வெந்துடும் எல்லாமே.
ம்.
அவ்வளோதான், நம்ம barley kanji ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து கார்ன் சிப்ஸ் கொஞ்சம் வறுத்து வச்சிருக்கோம், அது கூட இது கூட போட்டு சூப்பராக டேஸ்ட்டாக சாப்பிட்டுக்கலாம். எல்லாத்தையும் கொத்தமல்லி இருந்தாலும் அதையும் தூவிக்கிடலாம். இப்படி கலந்து விட்டுட்டு எடுத்து அப்படி சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்ப நல்லது. இந்த ஃபீவர் வர டைமில் இதை அடிக்கடி செஞ்சு சாப்பிடணும். சாப்பிடலாம். கஞ்சாவும் குடிக்கலாம், தண்ணியாகவும் குடிக்கலாம். தண்ணி வெறும் தண்ணியும் குடிக்கலாம், கஞ்சாவும் குடிச்சுக்கலாம், சூப்பாவும் குடிச்சுக்கலாம். நினச்சி எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஓகேயா? காரத்துக்கு பச்சை மிளகாலாம் போடலை, மிளகு தூள் தூவிக்கிறலாம் கொஞ்சம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.